தத்துவம் ஜிக்ஞாசமானானாம் ஹேதுபிஸ் சர்வதோமுகைஹி தத்துவமேகோ மகாயோகி ஹரிஹி நாராயண ஸ்மிருதா. நாம் அனைவருமே ஆன்மீகத்தில் ஈடுபாடோடு இருக்கிறோம். ஆன்மீகம் என்பது என்ன? இந்த உலகத்தில் நான் யார்? எதற்காக இருக்கிறேன்? இந்த உலகம் என்பது எப்படிப்பட்டது? நான் அடைய வேண்டிய உயர்ந்த குறிக்கோள்கள், இலக்குகள் என்னென்ன இந்த உலகத்திலே உள்ளன? இதைப்போல் உலகத்தை பற்றியும் நம்மை பற்றியும் உண்மைகளை புரிந்து கொள்வதற்காக நாம் செய்யக்கூடிய ஆராய்ச்சி தேடல்தான் ஆன்மீகம் என்று சொல்லப்படுகிறது. ஆத்மாவோடு தொடர்புபட்டது, அதனால ஆன்மீகம் என்று அதற்கு பெயர் ஏற்பட்டுள்ளது. அந்த ஆன்மீகத்தில் எத்தனையோ மரபுகள் இருக்கலாம், எத்தனையோ சம்பிரதாயங்கள் இருக்கலாம். அவர்கள் அனைவருமே தத்துவம் தத்துவம் என்று ஒன்றை பற்றி பேசுவார்கள். தத்துவம் என்றால் உலகத்தில் இருக்கக்கூடிய உண்மை பொருள் என்று பொருள் நாம் தெரிந்து கொள்ளலாம். அப்ப இந்த உலகத்தில் எத்தனை உண்மை பொருள்கள் இருக்கின்றனவென்றால் மூன்று பொருட்கள் உண்மையானவை என்று சாஸ்திரங்கள் வேதங்கள் சொல்லுகின்றன. ஒன்று நாம் என்கிற ஜீவாத்மாக்கள். இரண்டாவது நாம் கண்ணால் பார்க்கக்கூடிய அறிவற்ற பொருட்கள். ஒரு மேஜை இருக்கு, ஒரு விளக்கு இருக்கு, இந்த வேஷ்டி இருக்கு, ஒரு புஸ்தகம் இருக்கு, இதெல்லாம் அறிவற்ற பொருட்கள் தானே. ஏன் இந்த உடல் இருக்கே, இந்த உடம்புக்கு கூட அறிவு கிடையாது. நான் என்கிற ஆத்மாவுக்குத்தான் அறிவு உண்டு. அப்ப சேத்தனன், சித்து என்றால் அறிவுடையவனான ஜீவாத்மா என்று பொருள். அச்சேதனம், அச்சித்து என்றால் அறிவற்றதான உலகப் பொருட்கள் என்று பொருள். இது ரெண்டு தத்துவங்களாயின. இதை தவிர மூணாவது ஒரு தத்துவம், இந்த சேத்தனங்களையும் அச்சேதனங்களையும் ஆளக்கூடிய சுவாமியான பரமாத்மா என்கிற மூன்றாவது தத்துவம் ஒன்று இருக்கிறது. இதைத்தான் தத்துவத்ரயம், மூன்று தத்துவங்கள் உண்மையானவை என்று சொல்லுகிறபடியால் தான் தத்துவத்ரயம் தத்துவத்ரயம் என்று பொதுவாக சாஸ்திரங்களிலே தெரிவிப்பார்கள். இந்த தத்துவங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எது உண்மை எது பொய் என்று பிரித்து தெரிந்து கொண்டால் தானே அதற்கு பிறகு எதை அடைய வேண்டும்னு முடிவு செய்ய முடியும். அப்ப தத்துவ ஞானம் ஏற்பட வேண்டும். உண்மை பொருட்களை பற்றின புரிதலுக்காகத்தான் ஆன்மீக தேடலிலே ஈடுபடுகிறோம். சரி, இப்ப ஆன்மீக தேடலுக்கும் இப்போது நாம் இருக்கிற திவ்யதேசத்துக்கும் என்ன தொடர்பு? திருவெள்ளக்குளத்தில் இருக்கிறோம், பெருமானையும் தரிசித்து விட்டோம், தாயாரையும் தரிசித்துக் கொண்டோம், குமுதவல்லி நாச்சியாரையும் சேவித்து அவருடைய சரித்திரத்தையும் பார்த்து விட்டோம். இப்ப தத்துவங்களை பற்றி எதற்கு சுவாமி பேசுகிறீர் என்றால், இந்த ஊரினுடைய விமானம் தான் அந்த ஞானத்தையே நமக்கு கொடுக்குமா. பிரதட்சணமாக கோவிலை வரும்பொழுது பகவானுடைய விமானத்தை சேவித்துக் கொள்ளுகிறோம். இதற்கு ஸ்வேத விமானம்னு ஒரு பெயர் இருந்தாலும் தத்துவ தியோதக விமானம் என்று அழகான பெயர் வழங்கப்படுகிறது. தத்துவங்களை தியோதனம், தியோதனம்னா வெளிச்சம் போட்டு காட்டக்கூடியது. அது எளிமையாக நம்மால புரிஞ்சுக்க முடியாது. உலகத்தை பார்த்தா எல்லாமே பொய்ன்னு தோணலாம், எல்லாமே உண்மைன்னு தோணலாம், பொய்யா இருக்கிறது கூட உண்மைன்னு தோணலாம். அப்ப எதுன்னு தெரிஞ்சுக்க முடியாதோ இல்லையோ. அப்ப தத்துவங்களை வெளிச்சம் போட்டு நமக்கு காட்டக்கூடிய விமானமானபடியாலே தத்துவ தியோதக விமானம் என்று பெயர் ஏற்பட்டுள்ளது. சரி, என்ன தத்துவத்தை காட்டுறதுனால் இந்த விமானத்துக்குள்ளத்தானே ஸ்ரீனிவாச பெருமானே இருக்கார். அவரை விட உயர்ந்த ஒரு தத்துவம் உண்டா? பரதத்துவம்னு சொல்றோம் இல்லையோ. மற்ற பொருள்களையெல்லாம் தத்துவம் தத்துவம்னு சொல்லுவோம். பரம்பொருளான ஸ்ரீனிவாசனை மட்டும் பரதத்துவம், பரபிரம்மம், பரமாத்மான்னு சொல்றோம் இல்லையோ. அப்ப மிக உயர்ந்த தத்துவத்தை தனக்குள்ளே அடக்கி கொண்டு காட்டுகிறபடியாலே தத்துவ தியோதக விமானம் என்று இந்த ஊர் விமானம் வழங்கப்படுகிறது. விமானத்தையும் சேவித்துக் கொண்டோம். இந்த ஊரே பல பிரார்த்தனைகளுக்காக பேர் போனது. திருமங்கையாழ்வாருக்கே இங்கு வந்து கல்யாணம் ஆயிற்றா, அதனால கல்யாணங்கள் பலவும் பிரார்த்தனை செய்து கொண்டு இன்னும் இந்த ஊரிலே நடத்தப்படுகின்றன. ஸ்வேதன் என்கிற குழந்தையை பகவான் ரட்சித்து கொடுத்தாரா, அப்ப மக்கட்பேர் இல்லாதவர்களும் இங்கு வந்து பிரார்த்தித்து பகவானை தொழுது பலரும் மக்கட்பேறு அடைந்திருக்கிறார்கள். அதற்கான பிரசித்தமான பிரார்த்தனா ஸ்தலமாகவும் இது காணப்படுகிறது. இந்த ஊருக்கு திருமங்கையாழ்வார் தான் மங்களாசாசனம் செய்துள்ளார். 10 பாசுரங்கள் தன்னுடைய பெரிய திருமொழி என்கிற பிரபந்தத்தில் 4ஆம் பத்தினுடைய 7வது திருமொழி. அந்த 10 பாசுரங்களாலே இந்த பெருமாளைத்தான் பாடுகிறார். ஒவ்வொரு பாசுரத்திலும் திருவெள்ளக்குளத்துள் அண்ணா ஊர் பெயரையும் குறிப்பிடுகிறார். பகவானை அண்ணன் அண்ணா என்று ஒவ்வொரு பாசுரத்திலும் குறிப்பிடுகிறார். யாருக்கு யார் அண்ணன்? ஏன் இந்த பெருமாளுக்கு அண்ணன் பெருமாள் என்று திருநாமம்? ஊருக்கே அண்ணன் கோயில்னு பெயர் வழங்கப்படுகிறது. யாருக்கு அண்ணன்னு பார்க்கணுமோ இல்லையோ. இந்த ஊர் உற்சவரை சேவித்தோம்னா யாருக்கு அண்ணன் என்று தெரிந்து கொள்ளலாம். மூலவர் எப்படி ஸ்ரீனிவாச பெருமானோ அதே போல உற்சவமூர்த்தியும் மிக அழகான ஸ்ரீனிவாசனாகவே காட்சி அளிக்கிறார். சங்க சக்கரங்களை ஏந்தி கொண்டு வலது கையாலே தன்னுடைய திருவடியை காட்டிக்கொண்டு இடது கையாலே கடிஹஸ்தமாக தன்னுடைய முட்டிக்கு கீழே அருகிலே அமர்த்தி வைத்திருக்கிறார். என்னுடைய திருவடிகளை பற்றினாய் என்றால் இந்த சம்சாரம் என்பது பெரிய கடல், ஆழமான கடல், அதில் நான் மூழ்கி விடுவேனோன்னு நீ பயப்படவே வேண்டாம். இந்த சம்சாரத்தின் பாதிப்பை நான் குறைத்து கொடுக்கிறேன், உன்னுடைய முட்டி அளவுக்கு இந்த சம்சார கடலை வற்றடித்து கொடுக்கிறேன் என்று பகவான் காட்டுகிறாராம். அவர் ஒரு நாட்டியக்காரர், அபிநயம் பண்ணி காட்டுறார். என் திருவடிகளை பத்து சம்சாரத்தை உன் முட்டி அளவுக்கு குறைத்து கொடுக்கிறேன்னு பகவான் அபிநயம் செய்து காட்டுகிறார். அந்த ஸ்ரீனிவாச பெருமான் தானே இந்த ஊருக்கே பெருமான். ஸ்ரீனிவாசன் இருப்பது திருவேங்கடத்தில், ஆனா இந்த ஊருக்கு வந்திருக்கார். இந்த ஊரில் இருக்கக்கூடிய பெருமாள் திருமலையில் இருக்கிற ஸ்ரீனிவாசனுக்கு அண்ணன் என்று திருமங்கையாழ்வாருடைய நிர்வாகம். அவருடைய பல பாசுரங்கள் இந்த ஊரை பற்றி பார்க்கும்போது ஒரே மாதிரி இருக்கும். திருவேங்கடமுடையானுக்கும் திருமங்கையாழ்வார் பாசுரம் பாடியிருக்கார். ஸ்ரீனிவாச பெருமான் வேங்கடத்தில் இருக்கிற பெருமானுக்கு, திருவெள்ளக்குளத்தில் இருக்கிற ஸ்ரீனிவாச பெருமானுக்கும் பாசுரம் பாடியிருக்கார். ரெண்டு பாசுரங்களையும் எடுத்து கொஞ்சம் ஒப்பிட்டு பார்த்தோம் என்றால் பாசுரமே ஒரே மாதிரி இருக்கும். முதல் 10 9ஆம் திருமொழி திருவேங்கடமுடையானுக்காக ஆழ்வார் பாடுகிறார். 10வது திருமொழியும் திருவேங்கடமுடையானுக்காக பாடுறார். அதுல ஒரு பாசுரம், கண்ணார் கடல் சூழ் இலங்கை கிரைவந்தன் திண்ணாகம் பிளக்கச் சரம் செல உய்த்தாய் விண்ணோர் தொழும் வேங்கடமாமலை மேய அண்ணா அடியேன் இடரை களையாயே. திருவேங்கடமுடையானை பார்த்து கண்ணார் கடல் அப்படின்னு பாசுரம் ஆரம்பிக்கிறதா? இது ஒண்ணு நோட் பண்ணிக்கோங்க. பாசுரத்தின் ஆரம்பம் கண்ணார் கடல் என்று இருக்கிறது, முதல் பாயிண்ட். ரெண்டாவது, இந்த பெருமானை பார்த்து வேங்கட மாமலை மேய அண்ணா, திருவேங்கடமுடையானைத்தான் அண்ணா என்று முதல்ல திருமங்கையாழ்வார் அழைத்திருக்கிறார். அவரிடத்துல என்ன பிரார்த்தித்தார்? அடியேன் இடரை களையாயே, எனக்கு பல இடர்கள் இருக்கின்றன, நிறைய பாபங்களை சேர்த்து வைத்திருக்கிறேன், எத்தனையோ பிறவிகளாக திரும்ப திரும்ப சாஸ்திரத்துக்கு மீறி நடந்து பகவானுக்கு பிடிக்காத செயல்களை செய்து எத்தனை எண்ணிறந்த பாபங்கள், நல்லது ஒண்ணு கூட பண்ணிருப்பேனா தெரியாது, பாபத்தை அநேகமாக நான் அனைத்தையும் செய்திருக்கிறேன். அந்த பாபத்தை எல்லாம் எனக்கு கொஞ்சம் போக்கி கொடு. அந்த பாபம் இருப்பதால் தான் திரும்ப திரும்ப உடலோடு இந்த உலகத்தில் பிறந்து கொண்டிருக்கிறேன். இனி எனக்கு உடல் பிறவி வேண்டாம், அதையும் எனக்கு அறுத்து கொடு. உடல் பிறவி பிறந்த போது பல வாசனைகள் திரும்ப திரும்ப சாப்பிட்றது, தூங்கிறது, பார்க்கறது, இசை பார்ப்பது, இசைகளை கேட்பது, சுவையான உணவை உண்பது, காட்சிகளை காண்பது, இதிலேயே பழக்கப்பட்டு பழக்கப்பட்டு நல்ல விஷயங்களில் எனக்கு ஒரு பழக்கமே இல்லை, தீய விஷயங்களில் தான் பழக்கம் இருக்கிறது. அந்த பழக்கத்தால் திரும்ப திரும்ப தீய விஷயங்களுக்கு இழுக்கப்படுகிறேன். அந்த பாதிப்பை எனக்கு போக்கிக் கொடு. கடைசியில் திரும்பவும் உன்னிடத்தில் ஆசை பிறக்கும்படி செய்து கொடு என்று திருமங்கையாழ்வார் பிரார்த்திக்கிறார். அடியேன் இடரை களையாயே, உன்னை அடைய விடாமல் தடையாக இடர்களாக என்னென்ன இருக்கின்றனவோ அவை அனைத்தையும் நீயே போக்கிக் கொடுக்க வேண்டும் என்று திருவேங்கடமுடையான் ஸ்ரீனிவாச பெருமானிடத்துல பிரார்த்தித்தாரா? அப்படியே இந்த திருவெள்ளக்குளம் பாசுரத்தை வந்து பாருங்கோ. கண்ணார் கடல் போல் திருமேனி கரியாய் நன்னார் முனை வெண்ணி கொள்வார் மன்னும் நாங்கூர் திண்ணார் மதில் சூழ் திருவெள்ளக்குளத்துள் அண்ணா அடியேன் இடரை களையாயே. அதே பிரார்த்தனையை இங்கேயும் வைக்கிறார். திருவெள்ளக்குளத்துள் அண்ணா. முன்னாடி பாடுது திருவேங்கட மாமலை மேய அண்ணா, இப்போ திருவெள்ளக்குளத்துள் அண்ணா. அப்ப ரெண்டு பேருக்கும் ஒரே வார்த்தை. வேற எந்த பெருமானுக்குமே அண்ணான்னு திருமங்கையாழ்வார் பாடினது கிடையாது. திருவேங்கடமுடையானுக்கும் பாடியிருக்கிறார், திருவெள்ளக்குளத்தில் இருக்கிற ஸ்ரீனிவாச பெருமானுக்கும் பாடியிருக்கிறார். அப்ப என்ன தெரிகிறது? முதல் 10 10ஆம் திருவாய்மொழியில திருவேங்கடத்துல பாடினார். இப்ப அங்கிருந்து வந்து திருவெள்ளக்குளத்துல அதையே கேட்கிறார். அடியேன் இடரை களையாயே, என்னுடைய இடர்களை எல்லாம் போக்கி கொடுன்னு கேட்டு இந்த பெருமான் தான் திருமங்கையாழ்வார்களுக்கு இடையறையெல்லாம் போக்கி கொடுத்தாரா. அப்ப முதல்ல ஸ்ரீனிவாசனிடத்துல கேட்டார், அவர் பண்ணி கொடுக்கல.
இந்த பெருமாள் தான் பண்ணார்னா அப்ப இவர் தானே அண்ணனா இருக்கணும். தம்பியால் செய்ய முடியாத காரியத்தை கூட யார் செய்து கொடுக்கிறார்களோ அவர்தானே முன் பிறந்தவன் அண்ணனாக இருக்க வேண்டும். அப்ப திருவேங்கடமுடையானுக்கே இந்த பெருமான் அண்ணன் பெருமாள் என்று கருதப்படுகிறார். அப்ப யாரெல்லாம் திருவேங்கடம் போக முடியவில்லையோ அவர்கள் கூட இங்கு வந்து இந்த பகவானை சேவித்தால் திருவேங்கடமுடையானை சேவித்த பயனுண்டு, அதிகமான பயன். இவர்தான் அண்ணன் ஆயிற்றே. பாசுரத்திலையும் ஒத்துமை பாருங்கோ, கண்ணார் கடல் சூழ்னு அங்க ஆரம்பம், கண்ணார் கடல் போல் என்று இங்கு பாசுரம் ஆரம்பிக்கிறது. அப்ப பாசுரத்திலும் ஒற்றுமை. அண்ணா என்கிற சொல்லாடல் ரெண்டிடத்திலும் இருக்கிறது. அடியேன் இடரை களையாயே என்று ரெண்டு பேரிடத்திலும் ஒரே பிரார்த்தனையை வைத்திருக்கிறார். அப்போ இவருக்கு அவர் அண்ணனா, அவருக்கு இவர் அண்ணனானால் முதல்ல ஸ்ரீனிவாச பெருமானிடத்துல பிரார்த்தித்து அது நடக்காமல் போய் இப்ப திருவெள்ளக்குளத்துல பிரார்த்திக்கிறார். இதுக்கப்புறம் யார்கிட்டையும் கேட்கல. அப்ப இந்த பெருமாள் தானே இடர்களை போக்கி இருக்க வேண்டும். அப்ப திருவேங்கடமுடையானே செய்யாத காரியத்தை கூட இந்த பெருமான் திருமங்கையாழ்வாருக்கு செய்து கொடுத்திருக்கிறார். அதனால தான் இவரை அண்ணன், ஸ்ரீனிவாச பெருமானுக்கே அண்ணன் என்று குறிப்பிடுகிறார்கள். இன்னொரு பாசுரம் பாருங்க. வேடார் திருவேங்கடம் மேய விளக்கே நாடார் புகழ் வேதியர் மன்னிய நாங்கூர் சேடார் பொழில் சூழ் திருவெள்ளக் குளத்தாய் பாடா வருவேன் வினையாயின பாத்தே. திருவேங்கடமலையில் இருந்தவனே நீதான் வந்து திருவெள்ளக்குளத்தில் இருக்கிறாய். ரெண்டு பேரும் ஒருத்தர் தான். அந்த பெருமான இந்த பெருமானுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. அவரே தான் இவர், அவருடைய பெரிய வடிவம். ஏன்னா கீழே பக்கத்துல தாயார் கிடையாது. இப்ப ஸ்ரீதேவி பூதேவியோடு கூட இந்த திருவெள்ளக்குளத்தில் இருக்கிறாரோயோ, உன்னிடத்துல பிரார்த்திக்கிறேன். வினையாயின பார்த்தே, வினைகள் பாபம் புண்ணியம் என்னென்ன சேர்த்து வைத்திருக்கிறேனோ அது அனைத்தையும் நீதான் எனக்காக போக்கி கொடுக்க வேண்டும். அண்ணா, அண்ணன் பெருமாளே, உன்னையே நம்பி வந்தேன், நீதான் எனக்கு அருள வேண்டும் என்று இந்த பெருமானிடத்துல பிரார்த்திக்கிறார். அதே போல தாயாரை பாடும்போதும் ஒற்றுமை இருக்கு. திருவேங்கடமுடையான பாடுறச்சே என்ன பாடுறார்? அகலகில்லே நிறையுமென்ன அலர்மேல் மங்கை உரை மார்பா. இது நம்மாழ்வார் பாசுரமா? இந்த பெருமான திருமங்கையாழ்வார் பாடுறார். பூவார் திருமாமகள் புல்கிய மார்பா, அவள் அலர்மேல் மங்கை உரை மார்பன், பூவார் திருமாமகள் புல்கிய மார்பன் என்று பாசுரமும் ஒரே மாதிரி. இது ஒரு ஆழ்வார் பாசுரம் கூட கிடையாது. நம்மாழ்வார் திருவேங்கடமுடையான எப்படி பாடினாரோ அதே போல திருமங்கை ஆழ்வார் இந்த ஊர் பெருமானை பாடுகிறார். இது ஒரு ஒற்றுமை இருக்கிறதா? கடைசி பாசுரத்தை பாருங்க. இன்னும் எத்தனையோ சொல்லிண்டே போகலாம். முதல் பாசுரத்துல ஒரு ஒற்றுமை, ஐந்தாவது பாசுரத்துல ஒரு ஒற்றுமை. இப்ப கடைசி பாசுரம் பாருங்க, பயன் சொல்ல வேண்டுமே. திருவேங்கடமுடையானை சேவித்து இந்த 10 பாசுரங்களையும் சொன்னால் என்ன பயன் கிடைக்கும்னு முன்னாடி சொல்லியிருக்கார். கல்லார் திரள் தோள் கலியன் சொன்ன மாலை வல்லாரவர் வானவர் ஆகுவர் தாமே. இந்த 10 பாசுரத்துல சொன்னா வானவர் ஆவீர்கள், நித்தியசூரிகளோடு போய் வைகுந்தத்தை அடைவீர்கள்னு சொன்னார்.
அங்கிருந்து திருவெள்ளக்குளத்துக்கு வந்தார். 10 பாசுரங்களை பாடினார். அதனுடைய கடைசியில சொல்றார், கல்லின் மலிதோள் கலியன் சொன்ன மாலை வல்லர் என வல்லவர் வானவர் தாமே. இந்த 10 பாட்டை சொன்னா வானவராகவே ஆகிவிடுவீர்கள் என்று பயனும் அதே பயன் சொல்லப்படுகிறது. அப்ப பெருமாளையும் அண்ணான்னு கூப்பிடுறார். ரெண்டிடத்திலும் திருமகள் மார்பில் இருக்கிறாள்னு தெரிவித்து விட்டார். அங்கிருக்கிற பெருமாளும் இங்கிருக்கிற பெருமானும் ஒண்ணுன்னு சொல்லிவிட்டார். பிரார்த்தனையும் அடியேன் இடரை களையாயே என்று ஒரே பிரார்த்தனை வைத்தார். பயன் சொல்லும் போதும் வைகுந்தத்தை அடைவார்கள்னு ரெண்டிடத்திலையும் பயன் சொல்லிவிட்டார். அப்ப பெருமாள்களுக்கு நடுவில் வேறுபாடே கிடையாது. இன்னும் சொல்ல போனா அவருக்கு இவர் அண்ணன், பெரியவர் என்று கொண்டாடப்படுகிறார். அது இந்த ஊருக்கு திருமங்கையாழ்வார் பாடின சிறப்பு. பிள்ளை பெருமாள் ஐயங்கார் இந்த ஊரை பற்றி பாடும் பொழுது, நான் அடிமை செய்ய விடாய் நானானேன், எம்பெருமான் தான் அடிமை கொள்ள விடாய் தானானான், ஆனதற்பின் வெள்ளக்குளத்தே விடாய் இருவர் இருந்தணிந்தோம் உள்ள குளத்தேனை ஒத்து. எனக்கு பகவானுக்கு கைங்கரியம் பண்ணணும்னு விடாயானேன், ரொம்ப அதிகமான ஆசை ஏற்பட்டு விட்டது. பகவானுக்கு நாம் பண்ற கைங்கரியத்தை ஏத்துக்கணும்னு ரொம்ப நாளா ஆசை மட்டடங்காமல் இருக்கிறது. இப்படி இருக்கும்போது திருவெள்ளக்குளத்தை நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துட்டோமா, கைங்கரியம் பண்றதுக்கு நான் இருக்கேன், கைங்கரியம் வாங்கிக்கிறதுக்கு அவர் இருக்கார், இனிமே என்ன குறை? தேன் பால் சர்க்கரை வெல்லம் எல்லாத்தையும் சேர்த்து சாப்பிட்டா எவ்வளவு இனிமையா இருக்குமோ அதை போல பகவானும் நானும் சேர்ந்து அனுபவிக்கிறோம் என்று இந்த திவ்யதேசத்தை பற்றி பாடுகிறார். ஸ்ரீனிவாச பெருமான் என்றாலே கைங்கரியம். ஆழ்வார்கள் அனைவரும் ஆசைப்பட்டார்கள், நாமும் கண்டிப்பா இந்த ஊருக்கு வரணும். திருமங்கை ஆழ்வாருக்கே குமுதவல்லி நாச்சியாரை கொடுத்த ஊர். திருவேங்கடத்துக்கு போக முடியாதவர்களும் வந்து இங்கு அருள் பெற்றக்கூடிய ஊர். அந்த திருவெள்ளக்குளத்தை நாமும் தரிசிக்கும் பாக்கியம் பெற்றோம். நேரேயும் வந்து சேவிக்கும் பாக்கியத்தை அந்த ஸ்ரீனிவாசனே வழங்க வேண்டும் என்று பிரார்த்தித்து கொண்டு அடுத்த திவ்யதேசத்தை நோக்கி நகர்வோம்.